ஒரு நெல்லிக்காய் இரண்டு ஆரஞ்சு பழத்துக்கு ஈக்குவல். ஒரே ஒரு பெரிய நெல்லிக்காய் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு ஆரஞ்சு பழத்துக்கான இருக்கக்கூடிய விட்டமின் சி வந்து ஒரு நெல்லிக்காயில கிடைச்சிடும். காலையில இப்ப வந்து எல்லா இடம்லயும் விளைஞ்சு தள்ளி இருக்கு பெரிய நெல்லிக்காய். அந்த பெரிய நெல்லிக்காய் நான் ஒரு தடவை சமீபத்துல ஒரு வீட்டுல போயிருந்தப்ப கூட அவ்வளவு சிறப்பாக ஒரு வீட்டுல வந்து நல்லா நெல்லிக்காய் பொடி காய வச்சு உலர்த்தி பொடி பண்ணி வச்சது, அதுல இருந்து ஒரு தேநீர் போட்டு கொடுத்தாங்க. நல்ல ஒரு ஸ்பூன் நெல்லிக்காய் பொடியை போட்டு டிகாக்ஷன் இறக்கி இனிப்புக்கு பதிலாக சற்று தேன் விட்டு குடிச்சா அவ்வளவு சிறப்பு. அங்க வந்து சுவையும் மிகச் சிறப்பா இருக்கு. அண்ட் நெல்லிக்காய் மூலமாக அதுல கிடைக்கக்கூடிய விட்டமின் சி, அதுல இருந்து அது சளியை வெளியேற்றக்கூடிய ஆற்றல், எல்லாவற்றிற்கும் மேலாக நெல்லிக்காய் வயோதிகத்தில் இருப்பவர்களுக்கு பல வயோதிக மாற்றங்களை, அதாவது ஜீரியாட்ரிக் சேஞ்சஸ் அப்படிம்பாங்க. ஒரு முக்கியமான ஒரு ஆங்கில மருத்துவ சொல் இருக்கு, நீங்க முடிஞ்சா கூகுள் பண்ணிப்பாங்க. இம்யூனோசெனன்ஸ். இம்யூனோசெனன்ஸ் அப்படின்னா gradual degradation of immunity in the ageing அப்படிம்பாங்க. அதாவது மெல்ல மெல்ல நோய் எதிர்ப்பாற்றல் குறையக்கூடிய நிலையை வந்து இம்யூனோசெனன்ஸ் அப்படிம்பாங்க. அந்த இம்யூனோசெனன்ஸை நிறுத்தக்கூடிய அல்லது அதை இம்யூனோசெனன்ஸ்னால நம்மளுடைய எதிர்ப்பாற்றல் குறைந்து அதனால் நோய் வராமல் பாதுகாக்கக்கூடிய தன்மை அந்த பெரிய நெல்லிக்காய்க்கு இருக்கு. தினம் ஒன்னோ ரெண்டு நெல்லிக்காய் இந்த காலகட்டத்துல நாம சாறு எடுத்து அதை வந்து கொஞ்சம் துளி தேன் வேணா விட்டுக்கிட்டு நல்லா ஒரு நூத்தம்பது எம்எல் இரநூறு எம்எல் தண்ணீர்ல ஒரு பத்து எம்எல் பதினஞ்சு எம்எல் நெல்லிக்காய் சாறை கலந்து தினம் குடித்து கொண்டு வரலாம். ஆரஞ்சு கிடைச்சா சாப்பிடுங்க, வேண்டாங்களே. ஆனா நெல்லிக்காய் அவ்வளவு சிறப்பானது, அவ்வளவு சிறப்பானது அந்த நெல்லிக்காய். அதை நம்ம இன்னைக்கு அன்றாட உணவுகள்ல மிக மிக முக்கியமா எடுத்துக்கணும்.